அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். கொலை செய்யும் நோக்கம் உனக்கில்லை என்றாலும் நீ செய்தது கொலைதான் என்று சிரவணனின் பெற்றோர் தயரதனிடம் கூறுதல். பாடல் எண் எழுநூற்றி இருபத்தி ஒன்று. கொலை செய்யும் நோக்கமின்றி கொன்றும் எங்கோ கடந்திடாமல், மலையெனவே மலைத்திடாமல், மாற்று சிந்தை அடைந்திடாமல், கொலைஞனென ஓடிடாமல் கோவே நற்கடமை செய்தாய். நலமதுவே செய்திருந்தும் நடந்த கொலை திடம் கொலையே. இதுவே எழுநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கொலை செய்யும் நோக்கமின்றி கொன்றும் எங்கோ கடந்திடாமல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னனே, உன்னுடைய நோக்கம் எங்களுடைய மகனை கொல்வது அல்ல. அவ்வாறு கொலை செய்யக்கூடிய நோக்கமே இல்லாமல் உன்னுடைய தவறுதலால் நீ கொலையை செய்து விட்டாய். அவ்வாறு கொலை செய்திருந்தும் கூட அந்த இடத்தை விட்டு நீ வேறெங்கோ ஓடிவிடவில்லை. அவ்வாறு ஓடாமல் மலையெனவே மலைத்திடாமல் மாற்று சிந்தை அடைந்திடாமல். மலைக்கு எதனால் மலை என பெயர் ஏற்பட்டது என்றால், மலையானது மலைத்து திகைத்து போய் தான் நிற்கக்கூடிய இடத்திலே அசையாமல் நிற்பதால் அதற்கு மலை என்ற பெயர் ஏற்பட்டது. அவ்வாறு மலையைப் போலவே தயரத மன்னனாகிய நீயும் மலைத்து போய் திகைத்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கேயே அசையாமல் நின்று விடவில்லை. அவ்வாறு நிற்பதற்கு பதிலாக நீ இங்கே வந்து சேர்ந்தாய். அத்துடன் மாற்று சிந்தை அடைந்திடாமல் உன்னுடைய உள்ளத்திலே எண்ணங்கள் மாறிப்போய் அந்த இடத்தை விட்டு நீ உன்னுடைய பணியை செய்வதற்கு வேறெங்கோ சென்று விடாமல் கொலைஞனென ஓடிடாமல் கோவே நற்கடமை செய்தாய். கொலைஞன் என்கிற கொலைகாரனைப் போலவே, கொலையாளியைப் போலவே கொலையை செய்த பின்னர் அங்கிருந்து ஓடி தப்பித்து விடாமல் கோ என்கிற மன்னனாக பொறுப்புடன் நீ நடந்து கொண்டாய். இங்கே வந்து எங்களை சந்தித்தாய். அத்துடன் எங்களையும் எங்களுடைய மகனை பார்ப்பதற்காக அவன் இறந்து கிடந்த இடத்திற்கு எங்களை கொண்டு வந்து சேர்த்தாய். அவ்வாறெல்லாம் உன்னுடைய கடமைகளை நீ பொறுப்புடன் செய்தாய். அவ்வாறு செய்திருந்தும் நலமதுவே செய்திருந்தும் நடந்த கொலை திடம் கொலையே. நீ இவ்வாறு நன்மைகள் யாவையும் நல்ல முறையிலே செய்திருந்தும் கூட நடந்தது கொலைதான். அந்த கொலையை செய்ததும் நீதான் என்பதை மாற்ற முடியாது என்று அந்த வயதான முதியோர் தயரதனிடம் பேசினர். இதுவே எழுநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம், செல்வராமாயணத்தின் எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.